Chemmani Sinthupathai மனித புதைகுழியிலிருந்து இதுவரை 37 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது என சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். செம்மணி சிந்துபாத்தை மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 9ஆம் நாள் அகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு முன்னெடுக்கப்பட்டது. முதலாம் கட்ட அகழ்வின் போது இதுவரை 42 மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. புதிதாக அகழப்படும் பகுதியில் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்றும் அகழ்ந்தெடுக்கப்பட்டது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இன்று இரண்டாம் கட்டத்தின் 9ஆம் நாள் அகழ்வு பணி நடைபெற்றது. அகழ்வு பணி 2 பிரிவுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சந்தேகத்துக்கு இடமான பகுதியிலும் அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மொத்தமாக 42 மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு 37 மனித ஓட்டு தொகுதிகள் எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு இருக்கின்றது. அத்தோடு புதிதாக அகழப்பட்ட பகுதியில் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்றும் இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. நேற்றைய நாளுக்கு பிற்பாடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட 3 எலும்பு தொகுதிகள் சிறுவர்களுடையதாக காணப்படுகின்றது.
ஜனாதிபதி நிதியத்திற்கு 100 மில்லியன் ரூபாவை IOC நிறுவனமான லங்கா இந்தியன் ஒயில் நன்கொடையாக வழங்கியுள்ளது. இதற்கான காசோலையை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவிடம் IOC நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் தீபக் தாஸ் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து கையளித்துள்ளார். இலங்கையின் கல்வி, சுகாதாரம் மற்றும் கலாச்சார துறைகளுக்கு இந்த நன்கொடை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த நன்கொடை கையளிக்கும் நிகழ்வில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகேயுடன் லங்கா இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் பிரதிநிதிகள் குழு கலந்து கொண்டனர். முல்லைத்தீவு ஆலய தேர் திருவிழாவில் தேரில் உள்ள கலசம் விழுந்ததில் பெண்ணொருவர் பலியாகியுள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவமானது நேற்று வெள்ளிக்கிழமை முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் குறுந்தடி பிள்ளையார் ஆலய தேர் திருவிழாவில் இடம்பெற்றுள்ளது. தேரில் உள்ள கலசத்தில் மின்வடம் தட்டுப்பட்டு கலசம் கீழ் விழுந்ததாகவும் கலசம் சுமார் 50 கிலோ எடை இருக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தாய்லாந்தின் பாங்காக்கில் உள்ள சுவர்ணபூமி விமான நிலையத்தில் உள்ளாடையில் 3 மலைப்பாம்பு குட்டிகளை மறைத்து கடத்த முயன்றதாக கூறப்படும் இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். செஹான் என்று அடையாளம் காணப்பட்ட அவர் தாய் ஏர்வேஸ் விமானத்தில் நள்ளிரவு 12:06 மணிக்கு பாங்காக் விமான நிலையத்துக்கு சென்றடைந்தார். அதிகாரிகள் அவரை உடல் சோதனைக்கு உள்ளாக்கிய போது அவரது உள்ளாடைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆப்பிரிக்காவின் சிறிய ரக 3 மலைப்பாம்புகள் மீட்கப்பட்டன. இதனையடுத்து அவர் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல்வர் வேட்பாளராக விஜயை தேர்வு செய்து செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு திருச்சி அல்லது மதுரையில் நடத்த செயற்குழுவில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
2026 சட்டமன்ற தேர்தலை நம் வெற்றி தலைவர் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் களம் காண வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
உடனடி ஒரு சுற்று பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவினால் முன்வைக்கப்பட்ட புதிய போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் சாதகமான பதில்களை வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 60 நாள் போர் நிறுத்தத்திற்கான நிபந்தனைகளை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் குறைந்தது 24 பேர் உயிரிழந்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெக்சாஸில் உள்ள ஒரு பெண்கள் முகாமில் இருந்து 23 குழந்தைகள் காணாமல் போயுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உள்ளூர் நேரப்படி அதிகாலை 4 மணியளவில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிய போது கோடைக்கால முகாமில் 700க்கும் மேற்பட்டவர்கள் இருந்தனர். இரவு முழுவதும் சில மணி நேரத்தில் 10.25 சென்டிமீட்டர் கனமழை பெய்ததால் குவாடலூப் ஆற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளிக்கிழமை இரவு நிலவரப்படி அவசரகால பணியாளர்கள் 237 பேரை மீட்டனர். அவர்களில் 167 பேர் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர். 14 ஹெலிகாப்டர்கள், 12 ட்ரோன்கள் உட்பட நூற்றுக்கணக்கான அவசரகால பணியாளர்கள் மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.